ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, பொதுவாக மனிதர்களுடைய உடலில் வயிறு நன்றாக இருக்கணும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கணும், கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் நன்றாக இருக்கணும். அதே மாதிரி நமக்கு டைஜஷன் ஆகுறதுல எந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கணும், உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும், நம்ம உடம்புல நீர் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்கணும். பொதுவாகவே நீர் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமது வயிற்று உள்ளுறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, பித்தப்பை, இது எல்லாமே நமக்கு சரியான அளவில் இரத்த ஓட்டத்தோடு நல்ல முறையில் அதனுடைய செயல்பாடு கரெக்டாக இருக்கணும். இதற்கு நம்ம நிறைய யோகாசனங்கள் இருக்கின்றன. கடினமான ஆசனங்கள் இல்லாமல் முத்திரைகளின் மூலமாகவும் நாம் இந்த உறுப்புகளை நன்றாக இயங்க செய்யலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு எல்லோருக்குமே பயன்படக்கூடிய அளவில் வயிறு சம்பந்தப்பட்ட உள்ளுறுப்புகள், நீர் சம்பந்தப்பட்ட உள்ளுறுப்புகள் அது நன்றாக இயங்கினா தான் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம், சுகர் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கணையம் பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கணும். அதில் ஆல்ஃபா பீட்டா செல், அந்த பீட்டா செல் இன்சுலினை சுரக்கின்றது. அதற்கும் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ மனதில் எழுகின்ற எண்ணங்கள், அந்த மனதில் எழுகின்ற டிப்ரெஷன், அதற்கும் நம்முடைய நாளமில்லா சுரப்பிகளுக்குமே நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ அந்த யோகாசனங்களும் முதிரைகளும் மூச்சு பயிற்சியும் தியானமும் தான் உடலையும் மனதையும் சரி செய்கின்றது. அப்போ நம்ம நீர் சம்பந்தப்பட்ட எல்லா உறுப்புகளும் இயங்க செய்யக்கூடிய ஆசனங்கள் இருந்தாலும் எல்லா வயதினருக்கும் ஏற்ற இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த முதிரைகள் அனைத்து வயதினருக்குமே வயிறு சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு உடம்புல நம்ம உடம்புல நாம் சாப்பிட்ட சாப்பாடு, அதில் இருக்கக்கூடிய சத்து அசத்து, அந்த அசத்து நீர் சிறுநீராக வெளியே போகணும். அந்த சிறுநீர் வெளியே போகலை அப்படின்னா கால் பாத வீக்கம் ஏற்பட்டுரும், அடிக்கடி ஃபீவர் வரும், கண்கள் உப்பிசமாயிரும். அப்போ நம்ம கரெக்டாக உடம்புல அந்த கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும். அதே மாதிரி நம்ம உடம்புல மலம் கரெக்டாக வெளியே போகணும். காலை மாலை இருவேளையும் உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியே போயிடணும். அது வெளியே போகலை அப்படின்னா அசுத்தங்கள் ரத்தத்தோடு கலக்கும் பொழுது தான் நமக்கு இம்யூனிட்டி பவர் குறைகின்றது. இந்த நோய் எதிர்ப்பாற்றல் எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னா உடலில் எல்லா உறுப்புகளுமே சிறப்பாக இயங்கணும். ஸோ நீர் சம்மந்தப்பட்ட உறுப்புகளை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகளை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த முதிரைகளை தினமுமே காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளை நீங்கள் அழகாக வஜ்ராசனம் இல்லை சுகாசனம் இல்லைன்னா பத்மாசனம் இல்லை அர்த்த பத்மாசனம். ரொம்ப வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே பண்ணலாம்.
நம் உடலுக்குள்ளேயே அனைத்தும் சக்திகளும் இருக்கின்றது. இந்த உடலை இயக்கச் செய்யக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அந்த ஆற்றலை, பஞ்சபூத சக்தியை நாம் முத்திரைகளின் மூலமாக பெறுகின்றோம். அப்போ இந்த முத்திரைகளை கவனத்தோடும் சிரத்தையோடும் நம்பிக்கையோடும் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நீர் சம்பந்தப்பட்ட எல்லா உறுப்புகளுக்கும் சிறப்பாக இயங்க செய்ய முடியும். உடம்புல பஞ்சபூதத்தில் நீரினுடைய தன்மை சமமாக இருந்தாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வருண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரைநோக்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்களது உணர்வு நம் உடலில் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பஞ்சபூதத்தில் நீரினுடைய தன்மை உடலில் சமமான விகிதத்தில் இருப்பதாக எண்ணுங்கள். அதற்கு இந்த முத்திரை துணை செய்கின்றது. பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இயக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். லிவருக்கு நன்றாக சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் பரவுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் அப்படி கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் சின்ன ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்தும் சிறுகுடல் பெருங்குடல் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு உடலில் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பஞ்சபூதத்தில் நீரினுடைய தன்மை அதனுடைய சமமான விகிதத்தில் இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீர் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் அனைத்தும் நல்ல பிராண சக்தியை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள்.
காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க, மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடலில் எந்த பகுதியிலும் கழிவுகள் இல்லை, அந்த எல்லா கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை, எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க, கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வயிற்று உள்பகுதி, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், பேங்க்ரியாஸ், சிறுநீரகம், சிறுநீரகப்பை அனைத்தும் நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். ஒரு மனம் மூச்சில் கட்டும், ஒரு மனம் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், அதில் கட்டும். மற்றொரு மனம் அந்த நடுவிரலில் சின்ன ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரைகளை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. மாணவர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனத்திலே பண்ணிக்கலாம். ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அடுத்த முத்திரை பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், நடுமையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இரண்டு நிமிடங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். இரண்டு நிமிடங்கள். மாதங்கி முத்திரை, எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க, கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த எளிமையான முத்திரைகள் நம் உடலில் ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் நீர் சம்பந்தப்பட்ட உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்க செய்யும். அதன் மூலமாக ஆரோக்கியமாக வாழலாம். இந்த முத்திரைகளோடு சேர்த்து காலை எழக்கூடிய நேரம் அதிகாலை நான்கு மணிக்கு எழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கட்டும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.